வணக்கம் நேர்களே, Travel with Keerthu YouTube சேனலில் வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய நாட்டில் வந்து ஒரு பேசும் பொருளாக அமைஞ்சிருக்குது கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்துடைய அபிவிருத்தி அப்படின்னு சொல்லலாம். பல தசாப்த காலமாக எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களுமே மேற்கொள்ளப்படாத ஒரு பேருந்து நிலையமாக தான் இந்த கொழும்பு மத்திய பேருந்து நிலையம் காணப்படுது. கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்துக்கு போகாதவங்களே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். அங்கே போகிற ஒவ்வொருத்தவங்களும் வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு வந்து முகம் கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக அங்கே வந்து ஒரு மலசலக்கூட வசதி இல்லை. கொஞ்ச நேரம் அடுத்த ஒரு பஸ் நம்ம போகிறதுக்கான பஸ் வர்ற வரைக்கும் வந்து நம்மளுக்கு உட்கார்ந்து இருக்கிறதுக்கான இருக்கைகள் இல்லை. பெண்கள் பொதுவாக பெண்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தூர பிரதேசங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து அவங்க சரியாக அவங்க தயாராகிக்கிட்டு ஒரு மலசல கூடத்துக்கு சென்று கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பஸ்ல ஏறக்கூடிய எந்த ஒரு சந்தர்ப்பமுமே அங்கே இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த பஸ் நிலையம் வந்து அறுபது ஆண்டு காலமாக வந்து அபிவிருத்தி செய்யப்படாத ஒரு பேருந்து நிலையமாகவே காணப்பட்டுட்டு இருக்கு. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திக்கும் போது கடந்த கால அரசாங்கங்களை தான் நம்ம கை காட்ட வேண்டியவங்களா இருக்கிறோம். கடந்த கால அரசாங்கத்துல இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் வந்து பென்ஸ் கார் பொலிட்டீஷியன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மக்கள் வந்து தினம் தினம் என்னென்ன கஷ்டப்படுறாங்க, இந்த பொது போக்குவரத்துல வந்து அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க உணர்ந்திருந்தாலும் கூட அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்யணும்னு சொல்லி கடந்த கால அரசாங்கம் வந்து சிந்திக்கல. ஆனா இன்றைய அரசாங்கம் சாதாரண மக்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் உணர்ந்த ஒரு அரசாங்கம்னு தான் சொல்லணும். அவங்க அவ்வாறு உணர்ந்தனால தான் அறுபது வருட காலமா வந்து எந்த விதமான அபிவிருத்தி வேலை திட்டங்களும் செய்யப்படாத கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தை வந்து அபிவிருத்தி செய்வதற்கான முதற்கட்ட நடவடிக்கையை கௌரவ ஜனாதிபதி anurakumathissanayakke இன்னைக்கு வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு. புறக்கோட்டை பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை வந்து அங்கிருந்து தான் நம்மளுடைய ஒவ்வொரு பொருளாதார நகர்வுகளும் இடம்பெறுது அப்படின்றது நாம் அறிஞ்ச விஷயம். நம்மளுடைய பிரதான பொருளாதார நகர்வுகள்லாம் அங்கிருந்து இடம்பெறுது அப்படின்னு சொன்னா கடந்த கால அரசாங்கம் அதை ஏன் கண்டு கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு கேள்வி எழுந்துட்டு தான் இருக்குது. ஆனா இன்றைய அரசாங்கம் வந்து பொது போக்குவரத்தை வந்து நவீனமயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஐநூறு மில்லியன் ரூபாய் செலவுல வந்து இதுக்கான வேலை திட்டத்தை வந்து இன்றைய தினம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பொதுமக்களாகிய நாம வந்து கண்டிப்பா அதை வரவேற்கணும். ஏன்னு சொன்னா இந்த கொழும்பு பேருந்து நிலையத்துல மத்திய பேருந்து நிலையத்துல வந்து சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகள் பல மாகாணங்கள் பல மாவட்டங்களை நோக்கி சென்றுட்டு இருக்கு. அந்த ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகளையும் வந்து சாதாரண மக்களும் செல்றாங்க. இலங்கைக்கு சுற்றுலாவுக்காக வர சுற்றுலா பயணிகளும் சென்றுட்டு இருக்கிறாங்க. இலங்கையை பொறுத்தவரை வந்து நம்ம வந்து சுற்றுலாவுக்காகவே நம்மளுடைய நாடு வந்து பிரசித்தி பெற்றது. அப்போ அப்படி சுற்றுலாவுக்காக பிரசித்தி பெற்ற நாட்டுல வந்து பொது போக்குவரத்து வந்து ஒரு சரியான முறையில இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சுற்றுலாவை வந்து மேம்படுத்துறது மிக கடினமான ஒரு விஷயமா இருக்கும். பல அரசாங்கங்கள் நம்மளுடைய நாட்டை ஆட்சி செய்த பொழுதும் வந்து இது சம்பந்தமா அவங்க சிந்திக்கையோ இது சம்பந்தமான ஒரு திட்டத்தையோ வகுக்கவே கிடையாது. ஆனா அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வந்து இது தொடர்பா சிந்திச்சு இதற்கான ஒரு திட்டத்தை வந்து வகுத்திருக்கிறாங்க.
ஐரோப்பிய நாடுகளை வந்து நம்ம ஒப்பிட்டு பேசும்போது ஐரோப்பிய நாடுகள்ல வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை ரொம்ப வேகமாவே வந்து அவங்க வந்து மேம்படுத்திட்டு வராங்க. அதுக்கு காரணம் அங்க காணப்படுற இந்த பொது போக்குவரத்து முறைமை அப்படின்றது மிக முக்கியமானது. நம்மளுடைய அண்டைய நாடான இந்தியாவை நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ஜப்பான்ல போல இப்போ வந்து புல்லட் ட்ரெயினை கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்காங்க. புல்லட் ட்ரெயினை அறிமுகப்படுத்திட்டு கூட வராங்க. அதே மாதிரி அவங்க வந்து பேருந்துகள்லையும் வந்து எலக்ட்ரிக்கல் பேருந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து இந்தியா வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்கு. இலங்கை வந்து ஒரு சிறிய நாடு. இங்க வந்து பொது போக்குவரத்தை வந்து நவீனப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நம்ம அழகான முறையில, மிகவும் இலகுவான முறையில, சிறப்பான முறையில வந்து நவீனப்படுத்தலாம். அதற்கான முயற்சிகளை வந்து கடந்த கால அரசாங்கங்கள் வந்து முன்னெடுக்கல. ஆனா இன்றைய அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து அதை வந்து முதற்கட்டமா இன்றைய தினம் வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்துடைய அபிவிருத்தி திட்டங்கள் வந்து முழுமையாக்கப்பட்டதன் பின்னர், அதாவது எதிர்வரும் தமிழ் சித்திரை புத்தாண்டு காலப்பகுதியில வந்து இதை வந்து மக்கள் பாவனைக்கு வந்து கையளிக்க போறதா கூட அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கொழும்புல வந்து கொழும்பு பேருந்து நிலையம் மத்திய பேருந்து நிலையத்தை வந்து நம்ம அபிவிருத்தி செஞ்சு அது மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்படும் பட்சத்துல வந்து பொதுமக்களாகிய நாம் இவ்வளவு காலமும் என்னென்ன அசௌகரியத்தை வந்து அனுபவிச்சுட்டு வந்தோமோ அந்த அசௌகரியங்கள்லாம் இல்லாம மிகவும் அழகான முறையில, சிறப்பான முறையில நம்மளுடைய போக்குவரத்தை வந்து நம்ம மேற்கொள்ளக்கூடியதா இருக்கும். எனவே இந்த போக்குவரத்து, அதாவது இந்த பொது போக்குவரத்து நவீனமயமாக்கப்படும் திட்டத்துக்கு அரசாங்கத்துக்கு நாமும் ஒன்றிணைந்து நம்மளுடைய ஒத்துழைப்பை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே போல ஒரு அழகான டாபிக்ல உங்களை இன்னொரு நாளைக்கு நான் சந்திக்கிறேன்.